பிரதர் எல்லாரும் முடிவு பண்ணுங்க. என்னைக்கு போலான்னுட்டு ஒரு தியேட்டரை புக் பண்ணிட்டு போயிடலாம்.
தேட்டரே புக் பண்ணிடுவேன். டிக்கெட் புக் பண்ண சொன்னா தேட்டர் புக் பண்ணுவாராம்.
ஆமா, தியேட்டரே புக் பண்ணிட்டு போயிடலாம்.
ஜேகே இருக்கியா உள்ள? அகில் இருக்கியா? ஜேகே இருக்க, அகில் இருக்காரா? ஏகே தளபதி ஹாய்.
ராக்கெட் ராஜா நீங்க எங்க இருக்கீங்க சொல்லுங்க. ராக்கெட் ராஜா எங்க இருக்காரு?
ராக்கெட் ராஜா நீங்க எங்கன்னு கேக்குறாங்க பாருங்க. உங்களுக்கு எந்த தேட்டர் கிட்ட?
மாயாஜாலம் இருக்கு.
மாயாஜால் வந்து ஒன்றும் கிட்ட ஒன்றும் இல்லை இல்லை டாடி, அதுக்கு டைம் எடுக்கும்ல.
பரவாயில்ல, இது
இதெல்லாம் பக்கம் தான் நமக்கு. இப்போ அவர் சொன்ன தேட்டர் எல்லாம் நம்ம அந்த சைட்ல ஃபுல்லாமே பக்கம் தான்.
ஏஜிஎஸ் எல்லாம் பார்க்கணும்.
மாம்ச உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க, போலாம் தேட்டருக்கு.
மெயினா விஜயகாந்தை பார்க்கணும், அதுக்கு தான் போறது.
அதே உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும், ஆவேசத்தை அடக்கி வைக்கணும். எப்பா வெற்றி விநாயகர் சேனல், அந்த சேனல் போடுறதுல வெற்றி விநாயகர் சேனல் மரியாதையா கட் பண்ணணுமாமா லைவை.
யாரு இது?
அவரோட விளக்கு என்ன? வெற்றி விநாயகர் சேனல் இருக்கு பாரு, போடு.
இரு பார்க்குறேன். என்ன என்ன போட்டுருக்கிறது இவரு?
ஃபேக் ஐடி போடணும். ஃபேக் ஐடியா ஒரு புடுங்கி போல இருக்கு. அந்த புடுங்கி நம்ம வந்து சொல்ல வந்துட்டாரு.
ஓ,
லைவை கட் பண்ணணும்.
என்னப்பா பேய் வீடியோ எல்லாம் போட்டு வச்சிருக்க?
அது ஒரு டேஷ் தான் அது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க பிரதர். அடிச்சு கூட கேட்பாங்கன்னா அப்ப கூட சொல்லக்கூடாதான் டாடி. நேம் பாத்தியா? Hi brother. Rohini தேட்டரா?
Rohini theatre
My God, அது எங்க? கோயம்பேடுல ரோஹிணி தேட்டரு.
அது கோயம்பேடு யார் போறது?
ஐயோ எப்பா, இங்க இருந்து நாங்க கோயம்பேடு வந்துட்டு வந்தோம்னா அவ்வளவுதான், அப்படியே சுத்திடுவோம். தியேட்டர் புக் பண்ற அளவுக்கு காசு இருந்தா நாம ஏன் டேடி யூடியூப்ல சேனல் ஸ்டார்ட் பண்றோம்? டிவி சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டோமா? என்னது இது, புரியலையே.
யார் போட்டுருக்காரு?
சௌத்ரி போட்டிருக்காரு.
என்ன போட்டுருக்காரு?
நம்ம தேட்டர், ஓ தேட்டரே புக் பண்றதுக்கு அப்படி சொல்றாரு போல இருக்கு. தேட்டரே புக் பண்ற மாதிரி இருந்தா நம்ம எதுக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போறோம், டைரக்டா டிவி சேனல் ஆரம்பிச்சிருப்போமேன்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன். வாங்க சுரேஷா, சுரேஷ் பிரதர் இன்னும் போகலையா? போலடா டேய் போடா. ஹாய் வெங்கட், நல்லா இருக்கேன் சித்து, நீங்க எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? ஐயோ ரோஹிணி ஓகேவா? பார் டாடி ஜேகேவ.
ஏன் ஜேகே
சாப்பிடு பிரதர், நீங்க சாப்பிடுங்க. அது ரொம்ப தூரம்ப்பா.
அவ்வளவு தூரம் போகணுமே ஜேகே?
ஐயோ
ஜேகே உனக்கு பக்கம் தானே அது சொல்லு.
வாங்க பாரதி.
இந்த பக்கம் அவர் சொன்னார்ல ஏஜிஎஃப், அப்புறம் மாயாஜால், இதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லல்ல. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப
அவருக்கு ஏதோ ஒரு ப்ரே பண்ணி
ஆமா, ஆமா. புரியுது. பார்த்தேன். ஆனா உண்மையானு புரியலையே! அது வேற.
பரவாயில்ல, அவர் பொய்யா இருந்தாலும் பரவாயில்ல, நீ ப்ரே பண்ணி விடு.
பிரதர் கண்டிப்பா உங்களுக்கு நீங்க சொல்றது உண்மையா பொய்யா தெரியல எனிவே. உங்களுக்காக கடவுள்ட்ட கண்டிப்பா நாங்க ப்ரே பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சீக்கிரமா சரியாயிடணும்னு வேண்டிக்கிறேன். கவலைப்படாதீங்க. உங்க நேம் என்ன போட்டிருக்கீங்க? நான் படிச்சேன். ராகுல். கவலைப்படாதீங்க ராகுல் பிரதர். பாலாஜி விஜய். ராக்கெட் ராஜா நீங்க எங்கன்னு கேட்டோம் சென்னையில சொல்லவே இல்ல.
சுரேஷ் கந்தசாமி வாங்க, எங்க ஆளையே பார்க்க முடியல.
சாப்பிட்டேன் சித்து. நீங்க என்ன சாப்பிட்டீங்கப்பா? நல்லா இருக்கேன் பாரதி கவி. நீங்க எப்படி இருக்கீங்க? வாங்க பாலாஜி, என்னாச்சு இவ்ளோ லேட்டு?
சுரேஷ் பிரதர் சாப்பிட்டீங்களா?
ஹாய் அக்கா, ஹாய். ஏல நானும் பொறுமையா இருக்கணும்னு பாக்குறேன். என்ன உங்களுக்கு போதும். டுமாரோ தளபதி படம் போறீங்களா? இல்லை. நீங்க போறீங்களா? போயிட்டு வாங்க. ஹாப்பி ஹாய் அக்கா, ஹலோ. சாப்பிட்டீங்களா ஷபானா? ஷபானா சிஸ்டர் சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?
விளம்பரம் மட்டும் தான் முக்கியமா இருக்கு.
அருண் பிரசாத் எனக்கு புரியல. நீங்க என்ன விளம்பரம் என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியல. என்ன தான்பா.